அனைவருக்கும் வணக்கம். Eighth Tamil book old Tamil புக்கில் இயல் ஒன்று பார்க்கலாம். ஸோ இது வாழ்த்து பகுதி கொடுத்துருக்காங்க. இதை எழுதியது வந்து தாயுமானவர். ஸோ இந்த வரிகள் மட்டும் பார்த்து வச்சுங்க. முத்து பவளமே மொய்த்த பசும் பொ பொற்சுடரே சித்த என்னுள் தெளிவே பராபரமே ஸோ அப்படின்ற வரி. ஸோ இதில் இந்த சொற்பொருள் பார்த்துக்கலாம். சுடர் அப்படின்னா ஒளி, ஆனந்தம் அப்படின்னா மகிழ்ச்சி, பராபரம் அப்படின்னா மேலான பொருள் இல்லைன்னா இறைவன், ரெண்டுத்தையுமே குறிக்கும். ஸோ இப்போ இதில் ஆசிரியர் குறிப்பும் கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு தமிழ் சிலபஸில் இருக்குது தாயுமானவர், அதனால் இதில் இருக்கிறத படித்து வச்சுக்கலாம். ஸோ பெயர் தாயுமானவர், பெற்றோர் வந்து கேடிலியப்பர் கெசவல்லி அம்மையார், மனைவி மட்டுவார் குழலி, ஊர் வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள திருமறைக்காடு, அதில் வேதாரண்யம்ன்ற ஊர். ஸோ இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேயும் கேட்டிருக்காங்க. அடுத்து நூல் தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு. ஸோ இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்காங்க. பணி திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்க சொக்கலிங்கரிடம் கருவூல அலுவலர். இதையும் வந்து நமக்கு ஒரு ப்ரீவியஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்காங்க. சொக்கலிங்கருக்கு பதிலாக வந்து விஜய ரகுநாத சேதுபதி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் இருக்கிற நிறைய செய்திகள் வந்து நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்காங்க. இவருடைய காலம்னு பாத் பார்த்தோம்னா கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு. இதே போல் கிபி பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்த ஒருத்தரை பற்றி நமக்கு எயித்து நியூ புக்கில் வந்து இருக்குது. எயித்து தமிழில் நியூ புக்கில் இருக்குது. அது யாருன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இவருடைய காலம் பதினெட்டாம் நூற்றாண்டு. அடுத்து நூல் குறிப்பு. வாழ்த்தாக இடம்பெற்றுள்ள பாடல் தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு என்னும் நூலில் பராபர கண்ணி என்னும் தலைப்பு இடம்பெற்றுள்ளது. இந்நூல் தெய்வ தமிழின் இனிமையும் தெளிவை எளிமையையும் பொருந்திய செய்யுள் நடையால் ஆனது. கற்பார்க்கு மனத்தூய்மை, பக்தி சுவை ஆகியவற்றை ஊட்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ஓல்டு புக்குன்றதுனால இது கேட்கறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஆனால் இந்த செய்திகள் எல்லாம் கேட்பாங்க, தாயுமானவர் பற்றிய செய்திகள். அடுத்து திருச்சிராப்பள்ளி மலை மீது எழுந்தருளி எழுந்தருளியுள்ள இறைவனான தாயுமானவரின் திருவருளால் பிறந்தமையால் இவருக்கு தாயுமானவர் என்று பெயர் சூட்டப்பட்டது. தாயுமானவர் நினைவு இல்லம் ராமநாதபுரம் மாவட்டத்து லட்சுமிபுரத்தில் உள்ளது. ஸோ இதையும் வந்து கேட்பாங்க, கேட்டிருக்காங்க. ஸோ தாய் தாயுமானவருடைய நினைவு இல்லம் எங்கே இருக்குன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் லட்சுமிபுரம். ஸோ அவர் பிறந்த ஊர்னு பார்த்தோம்னா நாகப்பட்டினம் மாவட்டம் திருமறைக்காடு.
நினைவில்லைன்னு பார்த்தோம்னா ராமநாதபுரம் மாவட்டம் லட்சுமிபுரம். ஓகேவா? இது ரெண்டும் முக்கியம். அடுத்து ஸோ இப்போ தான் பார்த்தோம் சுடர் ஒளி, ஆனந்தம், மகிழ்ச்சி, பராபரம், மேலான பொருள், இறைவன், அதெல்லாம். ஸோ நட்பு, திருக்குறளில் நட்புன்ற அதிகாரம் இருக்குது, நமக்கு சிலபஸில் இருக்குது, tnpsc சிலபஸில். ஸோ இது வந்து திருக்குறள் மட்டும் தனியாக பார்த்துக்கலாம். ஸோ ஆசிரியர் குறிப்பு மட்டும் இப்போ பார்த்துடலாம். வேறு பெயர்கள்னு பார்த்தோம்னா முதற் பாவலர், பொய்யில் புலவர், பெருநாவலர், சென்னாப்போதர். இதோட நியூ நைன்த்து நியூ புக்கில் திருக்குறள் பற்றி நிறைய செய்திகள் இருக்குது, இதை விட அதிகமாக இருக்குது. அதனால் நைன்த்து நியூ புக்கில் பார்க்கும்போது பார்த்துக்கலாம். காலம் வந்து கிபி முப்பத்தி ஒன்றில் பிறந்தவர் என உறுதி செய்து திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடப்பட்டுள்ளது. சிறப்பு. ஸோ பாரதியார், பாரதிதாசன், இது ரெண்டுத்துக்கும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். ஏன்னா எல்லாரும் ரெண்டு பேருமே வள்ளுவன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு சொல்கிறது பாரதியார். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு சொல்கிறது பாரதிதாசன். ஓகே, ஸோ இது திருக்குறள் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. குறள் வெண்பாக்களால் ஆனது. குறள் எனவும் மேன்மை கருதி திரு எனவும் அடைமொழியுடன் திருக்குறள் எனவும் வழங்கப்படுகிறது. ஸோ இதுக்கு திருக்குறள், குறள்னா குறள் வெண்பாலாக ஆனது. இதனுடைய மேன்மை கருதி, இதனுடைய சிறப்பு கருதி திருன்னு அடைமொழி கொடுத்து திருக்குறள்னு ஆயிருக்கு. நாடு, மொழி, இனம், சமயம் எல்லாம் கடந்து எக்காலத்துக்கும் பொருந்துவதாக அமைந்தமையால் இது உலகப் பொதுமறை என போற்றப்படுகிறது. மக்கள் வாழ்வில் அடையத்தக்க உறுதி பொருள்களாகிய அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பெரும் பிரிவுகளையும் விரித்து உரைப்பது திருக்குறள். எனவே இந்நூல் முப்பால், முப்பெரும் பிரிவுகள் என்னது? அறம் பெரும் அறம் பொருள் இன்பம். ஸோ இதை வந்து தெளிவாக சொல்கிறதுனால இதுக்கு முப்பால் எனவும் பெயர் பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அடுத்து இன்னும் செய்தி இருக்கு பாருங்க. வாயுரை வாய்த்து பொதுமறை, பொய்யாமொழி, தெய்வ நூல் முதலிய பெயர்களும் இதற்கு உண்டு. இதன் பெருமையை உணர்ந்த வீரமாமுனிவர் லத்தீன் மொழி. ஸோ இது கன்ஃபியூஸ் ஆகிடும். வீரமாமுனிவர் லத்தீன் மொழி, ஜி போப் வந்து இங்கிலீஷ் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. இந்நூல் உலக மொழிகள் பலவற்றிலும் மொழி மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திருவள்ளுவ மாலை என்னும் நூல் இதன் பெருமைக்கும் சிறப்புக்கும் சான்றாக விளங்குகிறது. ஓகே, ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது. ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேயே கேட்டிருக்காங்க. உரேசிய நாட்டில் அணுத்துளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் உள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறளும் இடம்பெற்றுள்ளது. ஸோ அணுத்துளைக்காத பெட்டகத்தில் வச்சுருக்காங்க. எந்த நாட்டில்? உரேசிய நாட்டில். அதே போல் இங்கிலாந்து நாட்டில் உள்ள அருங்காட்சியகத்தில் திருக்குறள் விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது. எங்கே? இங்கிலாந்தில். இங்கிலாந்து விவிலியத்து கூட திருக்குறளில் வச்சுருக்காங்க. உரேசிய நாட்டில் அணுத்துளைக்காத பெட்டகத்தில் வச்சுருக்காங்க. ஓகேவா? ஓகே, அடுத்து அடுத்து தமிழ் வளர்த்த சான்றோர்கள்னு ஒரு இது இருக்குது. செந்தமிழ் ஒரு பூந்தோட்டம், அப்பூந்தோட்டத்தில் அன்றலர்ந்த மலர்கள் மனம் பரப்பி வருகின்றன. ஸோ இதெல்லாம் நமக்கு புது சிலபஸில் இல்லாத மட்டும், புது புக்கில் இல்லாத மட்டும் பார்த்துக்கலாம். ஓகே, வீரமாமுனிவரை பற்றி பார்க்கலாம். ஸோ இவருடைய காலம் பார்த்தோம்னா ஆயிரத்தி அறுநூற்றி எண்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு வரைக்கும். ஸோ இத்தாலி நாட்டில் பிறந்த வீரமாமுனிவரின் இயற்பெயர் Constantine Joseph Beschi. Constantine Joseph Beschi. இவர் தமது முப்பதாம் அகவையில் சமய திருப்பணியாற்ற தமிழகத்துக்கு வந்தார். ஆங்கிலம், எபிரேயம், கிரேக்கம் ஆகிய மொழிகளை அறிந்திருந்தாலும் தமிழின் பால் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். தமிழ் மொழி பற்றினால் தைரியநாதர் என முதலில் சூட்டிக்கொண்ட தம் பெயரை தனித்தமிழாக்கி வீரமாமுனிவர் என சூட்டிக்கொண்டார். தமிழ் மொழியை பயின்றதோடு தெலுங்கு, வடமொழி முதலிய மொழிகளையும் அவர் கற்றுத் தேர்ந்தார். ஸோ இப்போ இதில் நம்ம மூணு விஷயம் பார்க்குறோம். So first Constantine Joseph Beschi வீரமாமுனிவருடைய பெயர். அதை வந்து அவர் என்ன ப என்னவா மாற்றிக்கிட்டாரு? தைரியநாதர் அப்படின்னு மாற்றிக்கிட்டாரு. இதையும் மறுபடியும் த தனித்தமிழ்படுத்தி வீரமாமுனிவர், தைரியநாதரை வீரமாமுனிவர் அப்படின்னு மாற்றிக்கிட்டாரு. ஓகே, அடுத்து வீரமாமுனிவர் தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகள் பல. ஸோ அதில் இவர் தமிழில் முதன் முதலாக சதுர அகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டார். ஸோ இவருடைய முதல் அகராதி சதுர அகராதி. அப்புறம் தேம்பாவணி என்னும் கிறித்துவ காப்பியத்தை இயற்றினார். தேம்பாவணி அப்படின்றது கிறித்துவ காப்பியம். இதுவும் வந்து கே ஒரு ப்ரீவியஸ் கொஷினில் கேட்டிருக்காங்க. தேம்பாவணின்றது எந்த மாதிரியான நூல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கிறிஸ்துவ காப்பியம். தமிழ் எழுத்து வரி வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார். ஸோ இந்த எழுத்து சீர்திருத்தம் இப்போ நியூ எயித்து புக்லேயும் வந்து ஒரு லெசனில் இருக்குது எழுத்து சீர்திருத்தம். இவர் மேற்கொண்ட எழுத்து சீர்திருத்தம், அப்புறம் பெரியார் மேற்கொண்ட எழுத்து சீர்திருத்தம், அது எயித்து நியூ புக்கில் இருக்கிறத பார்க்கலாம். அடுத்து தொன்னூல் விளக்கம் என்னும் இலக்கண நூலை படைத்தார். அப்புறம் கலம்பகம், அம்மானை முதலிய சிற்றிய இலக்கியங்களை இயற்றினார். பரமார்த்த குருகதை என்னும் நகைச்சுவை நூலை எழுதினார். ஓகே, இது ரொம்ப முக்கியமானது. இந்த நூல்கள்லாம் மறுபடியும் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ சதுரகராதி ஃபஸ்ட்டு எழுதுனது, அதுக்கப்புறம் தேம்பாவணி, அதுக்கப்புறம் கலம்பகம், தொன்னூல் விளக்கம்.
தொன்னூல் விளக்கம் அப்படின்றது இலக்கண நூல். அப்புறம் கலம்பகம், அம்மானை பரம அம்மானை பரமார்த்த குருகதை, இது வந்து நகைச்சுவை நூல். ஓகே, தேம்பாவணி காவலூர் கலம்பகம் கதம்ப மாலையா மாலையாக காட்சியளிக்கின்றது. தொன்னூல் பொன்னூலாக இலங்குகின்றது. சதுரகராதி முத்தாரமாக மிளிர்கின்றது. வீரமாமுனிவர் தமிழ் முனி முனிவர்களுள் ஒருவராக விளங்கின விளங்குகின்றார் என சொல்லின் செல்வர் ராபி சேதுபிள்ளை வீரமாமுனிவருக்கு புகழாரம் சூட்டினார். இதுவும் வந்து ராபி சேதுபிள்ளையில் நம்ம பார்த்துருப்போம் ஓல்டு கொஷின் பேப்பரில். ஸோ இதையும் வந்து ஒரு கொஷினில் கேட்டிருக்காங்க. தமிழை தாய்மொழியாக கொண்டிராத வீரமாமுனிவர் ஆனால் நன் நன் தமிழை கற்று தமிழில் இலக்கண இலக்கியங்கள் ஏற்றிய ஏற்றி தமிழுக்கு மாபெரும் தொண்டா தொண்டாற்றியுள்ளார். இவர் ஆற்றிய தமிழ் தொண்டும் மாறா தமிழ் பற்றும் தமிழ் உள்ளவரை தமிழ் உள்ளங்களில் மனம் பரப்பிக் கொண்டிருக்கும். இதில் எதுவும் இல்லை. ஓகே, அடுத்து குன்னங்குடி மஸ்தான் சாஹிப்பு. மாதவஞ்சேர் மேலோர் வழுத்தும் குன்னங்குடியான் என்று புலவர் பெருமக்களால் புகழப்பட்டவர் குன்னங்குடி மஸ்தான் சாஹிப்பு. இவரின் இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதிரு. இவர் தம் இளம் வயதிலேயே முற்றும் துறந்தவராக வாழ்ந்த சதுரகிரி, பொறுமாலை, நாகமலை முதலிய மலைப்பகுதிகளுக்கு சென்று தனித்திருந்து ஞானம் பெற்றார். இவர் தாயுமானவர் பாடல்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்டவர். தாயுமானவர்கள் ப தாயுமானவரின் பாடலால் பெரிதும் ஈர்க்கப்பட்டவர் குன்னங்குடி மஸ்தான் சாஹிப்பு. எனவே அவருடைய பராபர கன்னியைப் போலவே ஓசை அமைக்க இஸ்லாமிய பாடல்களை ஏற்றி அருளினார். பராபர கன்னி, எக்கால கன்னி, மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி முதலியன இவர் பாடிய வேறு சில கன்னிகள். ஓகே, இது இந்த பாடல் பார்த்துங்க. பராபர கன்னி, எக்கால கன்னி, மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி. இவர் தம் பாடல்கள் உல உலகின் உண்மை நிலையை உணர்த்தவன என்றும் என்றும் அழியா பேரின்ப பெருவாழ்வுக்கு நம்மை அழைத்துச் செல்வன. இவர் குறுநிலை, தவநிலை, துறவு நிலை, நியம நிலை, காட்சி நிலை, தியான நிலை, சமாதி நிலை என பொருள் தரும் வகையில் பாடல்கள் பல இயற்றி தமிழுக்கு தொண்டாற்றினார். திருத்தணி சரவண பெருமாள் இவர் மீது கொண்ட பற்றினால் நான்மணி மாலை ஒன்றை பாடியுள்ளார். அந்நூலில் மடல் சூழ்புவியல் உளத்திருளைக் கருணை ஒளியினாற் களைந்து விடல் சூழ்பரின் குணங்குடியான் மிக்கோன் எனக்கோர் தடையுளதோ என கேட்டு கேட்கின்றார். தடை உண்டு என உரைப்பார் தமிழுலகில் இல்லை. குணங்குடி மஸ்தான் பாடிய இசைப்பாடல்கள் இன்றும் பல பல இடங்களில் ஒலித்து கொண்டிருக்கின்றது. ஓகே, ஆறுமுக நாவலர். ஸோ பரிதிமாற் கலைஞர், இதையும் சேர்த்து பார்த்துக்கலாம். பரிதிமாற் கலைஞர் தான் இவருக்கு வந்து ஆறுமுக நாவலர்.
யாழ்ப்பாணம் நல்லூரில் பிறந்தவர் ஆறுமுக நாவலர். இவருடைய இயற்பெயர் ஆறுமுகனார். இவர் இளமையிலேயே சைவ சித்தாந்த நூல்களையும் திருமறைகளையும் தெளிவாக கற்றார். தமிழ் புலமையும் ஆங்கில புலமையும் ஒரு சேர கைவரப் பெற்றார். அதனால் இருமொழி கற்கும் ஆசிரியராகவும் திகழ்ந்தார். இவருடைய சொற்பொழிவின் வாயிலாக இவரது மெய்த்திறம் திறமையும் வாக்கு வன்மையும் பொருள் விளக்கும் தன்மையையும் கண்டு திருவாவடுதுறை ஆதீனத்தார் மகிழ்ந்தனர். அதனால் ஆதீன ஆதீனத்தார் இவருக்கு நாவலர் என்னும் பட்டத்தை சூடி சிறப்பித்தார். ஓகே, இந்த நாவலர். ஸோ இவருக்கு கிடைச்ச பட்டம் நாவலர். இது கொடுத்தது திருவாவடுதுறை ஆதீனத்தார். ஓகே, அடுத்து ம் ஸோ வசன கடை கை வசன நடை கைவந்த வல்லாளர் அப்படின்னு பரிதிமாற் கலைஞர் இவருக்கு வந்து இவர் வந்து பாராட்டியிருப்பார். ஸோ வசன நடை கைவந்த க வல்லாளர். நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கூட ஒரு கொஷினில் ஒரு பொறுத்துக்களை பார்த்துருப்போம். வசன நடை கைவந்த க வல்லாளர் ஆறுமுக நாவலர். அதை சொன்னது வந்து பரிதிமாற் கலைஞர். ஓகே, பாரதம் பிறந்த உரிமையிலும் இலக்கியங்களையும் இலக்கண நன்னூறு திரு நன்னூறு. ஸோ வேறு எதுவும் கருத்துக்கள் கொஷினில் கேட்குற மாதிரி இல்லை. யாது முறை அவர்கள் என் பாடியது இல்லை. ஓகே, அடுத்து G Pope. So G Pope வந்து ஜி போப்பை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.